Slokam 74. அனபாயம் தம் ஆதித்யம் அக்ஷயம் தாரகாதிபம் அபாரம் அமிர்தாம்போதிம் அமன்யந்த திவௌகசக. தேவர்கள் பெருமானை பலவாறு துதித்தனர். அவன் அஸ்தமனமே இல்லாத சூரியன், ராகு கேது கிரகண அபாயங்கள் அற்றவன். ஆகவே அவனை அதிசய சூரியனாக சேவித்தனர். அவன் க்ஷயமே இல்லாத சந்திரன், கரையே இல்லாத அமிர்த கடல். இவ்வாறு யார் யாருக்கு எவ்விதம் சேவிக்க தோன்றியதோ அவ்விதமாக சேவித்தனர். அனபாயம், அக்ஷயம், அபாரம் என்கின்ற மூன்று விசேஷங்களும் அதி அற்புதமாக அமைந்துவிட்டது. அனபாயம் தம் ஆதித்யம் அக்ஷயம் தாரகாதிபம் அபாரம் அமிர்தாம்போதிம் அமன்யந்த திவௌகசக.